இந்த இனிய விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்து நம்மை எல்லாம் மகிழ்வித்து கொண்டிருக்கிற நீதிபதி ஐயா ப சதாசிவம் அவர்களே, முன்னாள் கேரள கவர்னர் அவர்களே, மற்றும் வரவேற்புரை ஆற்றி அமர்ந்திருக்கிற மு. வெங்கடசுப்பு அவர்களே, எனக்கு முன்னாலே பேசி மிக சிறப்பாக பேசி அமர்ந்திருக்கிற திரு ராஜேந்திரன் ஐஏஎஸ் அவர்களே, மற்றும் பேச இருக்கிற டாக்டர் கேஜி பக்தவச்சலம் அவர்களே, வரவேற்புரை வாழ்த்துரை ஆற்றி அமர்ந்திருக்கிற திரு பரணிதரன் அவர்களே, திரு ஞானவேல் அவர்களே, மற்றும் இங்கே சிறப்பு விருந்தினராக வருகை தந்து அமர்ந்திருக்கிற வேலூர் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் அவர்களே, ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் ஈஸ்வரன் அவர்களே, மற்றும் இங்கே விழாவின் கதாநாயகனாக அமர்ந்திருக்கிற எனது அருமை ஐயா ஜி டாக்டர் ஜி விஸ்வநாதன் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை உரித்தாக்குகிறேன். நிறைய விஷயங்களெல்லாம் பேசணும்னு நிறைய எழுதி எடுத்துகிட்டு வந்தேன். கடைசியில் பார்த்தா இங்கே உட்காந்துருந்தவங்க ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஒரு பாயிண்ட்டை எல்லாருமே பேசி முடிச்சுட்டாங்க. நான் இப்போ என்ன பேசுகிறதுன்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் யாராலையும் பேச முடியாததை நான் பேசணும் அப்படின்றதுக்காக விஐடி என்றாலே வெள்ளூர், வேலூர்னாலே விஐடி. எஜுகேஷன் அப்படின்னா நானும் ஒரு கல்வி நிறுவனங்களை நடத்தி கொண்டிருக்கிறேன். ஆனால் நான் கல்வி நிறுவனம் ஆரம்பிக்கும் போது அதை தூண்டினதே வந்து ஐயா ஜி விஸ்வநாதன் அவர்கள்தான். இவர் மட்டும் நல்லா கல்லூரியெல்லாம் நடத்திக்கிட்டு இருக்காரு, நம்ம ஏன் அந்த மாதிரி ஒரு கல்லூரியை நடத்தக்கூடாது அப்படின்னு நினச்சி அந்த இந்த நேரத்தில் நான் அதை சொல்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறேன். விஐடி பார் யூனிவர்சிட்டி அதை அப்படியே காப்பி அடித்து விஇஎல்எஸ் பார் யூனிவர்சிட்டி அப்படின்னு போட்டு நான் ஆரம்பிச்சிட்டேன். பட் நானும் வந்து விஐடி மாதிரி வரணும், விஐடி மாதிரி வரணும், விஐடி மாதிரி வரணும். என் மீட்டிங்கில் எதில் பேசினாலும் விஐடி அதை செய்கிறாங்க, நம்மளும் அதை செய்யணும் அப்படின்ட்டு தான் பேசி அவரை காப்பி அடித்து காப்பி அடித்து காப்பி அடித்து ஓரளவுக்கு வந்திருக்கிறேன். ஆனால் அவரை எட்ட முடியாது. ஏன்னா அவர் கிட்டத்தட்ட எண்பதாயிரம் மாணவர்கள் படித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நான் இப்போ நாற்பதை நெருங்கிட்டேன். ஐயா இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷத்தில் எண்பது நெருங்கிடுவேன். ஸோ இதெல்லாம் வந்து வேறு யாராலையும் பேச முடியாது. அவருக்கு ஐயாவுக்கு வந்து எண்பத்தாறு வயசு, எனக்கு ஐம்பத்தாறு வயசு. ஆனால் வருஷம் வருஷம் அவர் வந்து போகாத கண்ட்ரியே கிடையாது. கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு கண்ட்ரியை போயிட்டு வந்துட்டார். நம்ம வந்து வருஷம் வருஷம் யூஎஸ் போயிட்டு இருக்கிறாரு. நான் கூட என்ன என்னை கேட்பார், அந்த ஃபெட்னான்னு ஒன்று நடக்கும், ஃபோன் பண்ணி கணேஷ் வரீங்களா அப்படின்னாரு. ஐயா நான் எங்கய்யா இருபது மணி நேரம்லாம் ட்ராவல் பண்ண முடியும், நீங்கள் எப்படியா ட்ராவல் பண்ணுறீங்கன்னு. இல்லை இல்லை கணேஷ் அது ஒரு இது அப்படின்ட்டு வர. ஸோ இந்த வயசுலையும் உலகத்தை சுற்றி கொண்டிருப்பவர் நம்முடைய வேந்தர் விஸ்வநாதன் ஐயா அவர்கள். உண்மையிலேயே என்னால் போக முடியலையேன்னு எனக்கு கொஞ்சம் வருத்தம், பொறாமையும் கூட ஐயா. ஏன்னா நாம் நினச்சா அதை பண்ண முடியாது, அது ரொம்ப கஷ்டம். ஆனால் எல்லாமே அது வந்து அமையுது. அதற்கு ஊண்டுகோலாக அருமை சகோதரர் செல்வமும் சேகர் அவர்களும் சங்கர் அவர்களும் அவருடன் உறுதுணையாக இருந்து இதை எல்லாமே பார்த்துக்கிட்டு கட்டி காத்து பெரிய லெவலில், அதாவது இன்னைக்கு எஜுகேஷன் இன்ஸ்டியூஷன் இந்தியாவிலேயே பெஸ்ட் அப்படின்னு எதுன்னா விஐடி தான் ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறமா தான் மற்ற எல்லாமே. எதை வேணாலும் எடுத்துங்க இந்தியாவில் நான் சொல்கிறது. எல்லாரும் சேர விரும்புவதும் விஐடியில் தான். என்னையே நிறைய பேர் வந்து அட்மிஷன் கேட்பாங்க. ஆ ஓகேப்பா சேர்த்துடலான்னு சொல்லுவேன் வேல்ஸில். இல்லைங்க எனக்கு விஐடியில் வேணும்னுவாங்க. ஏய் இது வந்து ரொம்ப தப்பு, என்ன வேறு வழி இல்லை. நான் வந்து சிலருக்கெல்லாம் நோ சொல்ல முடியாது. உடனே செல்வத்துக்கு ஃபோன் பண்ணி, செல்வம் இந்த மாதிரி இருக்குது, ஒரு லட்சத்துக்குள்ளே இருந்தால் எடுத்துகிட்டு வாங்க, இல்லைன்னா வேண்டாம் அப்படின்னா. ஏங்க ஒரு லட்சத்துக்கு கீழே இருந்தால் நான் ஏங்க உங்ககிட்ட எடுத்துகிட்டு வர போகிறேன் அப்படின்னு அவர்கிட்ட சொல்லுவேன். ஸோ அதுலேயும் அந்த ஒரு ஸ்ட்ரிக்ட், அதனால தான் இன்னைக்கு விஐடி ஃபஸ்ட். அதுவும் வேலூர்னா விஐடி, விஐடினா வேலூர். அதாவது நானும் நிறைய அரசியல் தலைவர்களெல்லாம் பழகியிருக்கேன். என்னுடைய தந்தை மறைந்த ஐசரி வேலன் அவர்கள் ஐயாவோட நெருங்கிய நண்பர். அந்த விதத்தில் அவருக்கு என் மேலே ரொம்ப பாசம், எனக்கும் அப்பா மாதிரி. அதனால் அடிக்கடி எதாக இருந்தாலும் அவரை நான் கேட்டுப்பேன், ஐயா இந்த மாதிரி இது பண்ணலாமா, இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு. என்ன நான் வந்து நிறைய கொஞ்சம் துரு துருன்னு சொல்லி பண்ணி போய் நிறைய விஷயங்களில் மாட்டிப்பேன். எப்படி வெளியே வர்றதுன்னே தெரியாது. அது உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்குமா தெரியாது. என்னை முதல்ல எல்லாரும் கேட்கக்கூடிய கேள்வி, விஐடி விஸ்வநாதன் எப்படி இருக்கிறாரு, உன்னால் மூடிக்கிட்டு ஒழுங்காக இருக்க முடியாதா, எதுக்கு உனக்கு இந்த வேலை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அதிமுக ஆட்சிக்கு வந்தால் என்னை திமுகன்னு சொல்லுவாங்க, திமுக ஆட்சிக்கு வந்தால் என்னை அதிமுகன்னு சொல்லுவாங்க. இந்த ப இப்படியே என்னுடைய காலம் போயிட்டு இருக்குது. ஆனால் இவர் மட்டும் எல்லாருக்கிட்டையும் பழகிட்டு எல்லாருக்கிட்டையும் நல்ல பேர் எடுத்துட்டு, நான் இவரை பார்த்து வம்பில் இறங்கி எல்லாருக்கிட்டையும் மாட்டிக்கிட்டு நான் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கிறேன். அதுலேயும் எனக்கு உங்கள் மேலே ரொம்ப பொறாமையா, நீங்கள் மட்டும் தப்பிச்சுட்டு போயிட்டு இருக்கீங்க, நான் நிறைய பாதிச்சிட்டேன். ஏன்னா ஒரு அரசுடைய உதவி இல்லாமல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாம் நடத்த முடியாது. அதுக்காக எந்த அரசு வருதோ அந்த அரசுக்கிட்ட போய் நம்ம நிற்க வேண்டிய நிலைமை. அதனால எல்லா அரசுக்கிட்டையும் போய் நிற்கிறோம். அதில் நான் கொஞ்சம் அதிகமாக போய் ஒட்டிடுவேன், அதனால நான் மாட்டிக்கிறேன். இவர் ஒட்டாமல் இருக்கிறாரு, அதனால மாட்டாமல் இருக்கிறாரு. ஸோ அதையும் அவரை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு இனிமேல் வம்புக்கே போகக்கூடாதுன்னு ரொம்ப ஒழுங்காக அமைதியாக இருந்துகிட்டு இருக்கிறேன். அதனால் எல்லா விஷயத்திலையும் எனக்கு வழிகாட்டியாக இருக்கிறவர், அது எஜுகேஷனாக இருக்கட்டும், அது எதுவாக இருக்கட்டும், அவருடைய பாதையை நான் பின்பற்றி கொண்டிருக்கிறேன் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்து கொண்டு, இந்த விழாவில் அவருக்காக நான் பேசினதை ரொம்ப மகிழ்ச்சியாகவும், இந்த விழாவுக்கு என்னை அழைத்தமைக்கு என்னுடைய அருமை சகோதரர் செல்வத்துக்கு மீண்டும் நன்றியை தெரிவித்து அனைவருக்கும் நன்றியை கூறி அவர் நீண்ட காலம் வாழ வேண்டும். நூறாவது விழா இந்த மாதிரி அவருடைய இது, இந்த டாக்டர் பட்டமெல்லாம் இதெல்லாம் அவருக்கு ஒன்றுமே இல்லை. ராஜேந்திரன் சார் பேசின மாதிரி பத்மஸ்ரீ தான் அவருக்கு கொடுக்கணும். அது கிடைப்பதற்கு நாம் எல்லோரும் ஒன்று சேர்ந்து அதை அவருக்கு வாங்கி கொடுக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு எனக்கு வாய்ப்பு அளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.